தெய்வ விஷயம், தெய்வ சாட்சி. வேதாந்தத்தில் சாட்சி, கடவுள் சாட்சியாக சொல்கிறேன் என்று பாமர ஜனங்கள் கூட சொல்கிற வழக்கம் இருக்கிறது. சமஸ்த லோகங்களிலும் நடக்கிற சின்ன சின்ன காரியங்கள் உள்பட சகலத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறவன் பரமாத்மா. ஆத்மா என்று வேதாந்த சாஸ்திரங்களில் சொல்கிற போது அங்கே காரியம் என்பதே கிடையாது. ஆனாலும் அங்கேயும் கூட ஆத்மாவை சாட்சி மாத்திரமாக இருப்பது என்றே சொல்லியிருக்கிறது. அந்த இடத்தில் நாம் நடைமுறை லோகத்தில் சொல்கிற சாட்சி மாதிரி ஆத்மா ஒன்றை பார்த்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தமில்லை. தனக்கு வேறே ஒன்று இருப்பது, தான் அதை பார்ப்பது என்ற காரியத்தை பண்ணுவது என்பது எல்லாம் அத்விதீயமான இரண்டற்ற ஆத்மாவுக்கு கிடையாது. பின்னே ஏன் அதை சாட்சி என்று சொல்லியிருக்கிறது என்றால், சாட்சி என்பவன் காரியம் பண்ணுகிறவன் இல்லை. நடக்கிற விவகாரத்தில் அவன் நேராக பங்கு எடுத்துக்கொள்வது இல்லை. ஆனாலும் அவன் இருக்கிற இடத்தில்தான் அந்த காரியம் விவகாரம் நடக்கிறது. தான் பங்கெடுத்துக் கொள்ளாமல் பட்டுக்கொள்ளாமல் தனக்கு முன்னே நடக்கிறதை அவன் பார்த்து கொண்டு மட்டும் இருக்கிறான். ஆத்மா இல்லாத இடமே இல்லை. ஆனபடியால் விவகார தசையில் லோகத்தில் நடக்கிற சகல காரியங்களும் ஆத்மாவின் சன்னிதானத்தில்தான் நடக்கிறது. ஆனாலும் ஆத்மா அதிலே பங்கு கொள்கிறது இல்லை. இந்த பாயிண்டை மட்டும் வைத்துக்கொண்டு அதை சாட்சி என்று சொல்லியிருக்கிறது. ஒரு ஆசாமியை சாட்சி என்று சொல்வதற்கும் ஆத்மாவை சாட்சி என்று சொல்வதற்கும் இரண்டு பெரிய வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஒன்று, ஆசாமி தனக்கு முன்னாடி நடப்பதை பார்க்கிற மாதிரி ஆத்மா பார்க்கிறது இல்லை. அது நிஷ்கிரியமானது, காரியம் இல்லாதது. பார்ப்பதும் ஒரு காரியம்தானே. அந்த காரியமும் ஆத்மாவுக்கு கிடையாது. சாட்சியாயுள்ள ஆசாமியின் லட்சணமாக இரண்டு சமாச்சாரம் சொல்வார்கள். அவன் பார்ட்டிசிபெண்ட் இல்லை, அதாவது காரியத்தில் பங்கு கொள்பவன் இல்லை, ஸ்பெக்டேட்டர் பார்வையாளன்தான் என்பார்கள். இந்த இரண்டில் பார்ட்டிசிபெண்ட் இல்லை என்பது மாத்திரம்தான் ஆத்மாவுக்கு பொருந்தும். அது ஸ்பெக்டேட்டரும் இல்லை. அது ஒரு பெரிய வித்தியாசம். இன்னொரு வித்தியாசம், சாட்சியாக உள்ள ஆசாமி இருந்தால்தான் அவன் பார்க்கிற காரியம் நடக்கும் என்று இல்லை. எத்தனையோ காரியங்கள் ஒருத்தர் சாட்சியும் இல்லாமல் தான் நடக்கிறது. காரியம் பாட்டுக்கு நடப்பது, சில சமயங்களில் ஒரு ஆசாமி பாட்டுக்கு அதை பார்ப்பது என்றுதான் இருக்கிறதே தவிர சாட்சி இருந்தால்தான் காரியமே நடக்கும் என்று இல்லவே இல்லை. ஆனால் ஆத்மா விஷயத்தில் பார்த்தாலோ சகல காரியங்களுக்கும் ஆதார சக்தியே ஆத்மாதான் என்று தெரிகிறது. லோகம் ஜீவராசிகள் அத்தனைக்கும் அடிப்படை ஒன்றே ஒன்றான அந்த ஆத்மாதான். அது இல்லாவிட்டால் இதுகள் எதுவுமே இல்லை. இதுகளே இல்லாததால் இதுகள் செய்கிற எந்த காரியமும் இல்லை.
வேடிக்கையாக இருக்கிறது. ஆத்மாவுக்கு காரிய சம்பந்தமே இல்லை, அது நிஷ்கிரியமானது. ஆனால் அது இல்லாவிட்டால் ஒரு காரியமும் இல்லை. சாட்சியாக உள்ள ஆசாமி மாதிரி அது ஒரு காரியத்தில் பங்கு எடுத்துக் கொள்கிறது இல்லை. அதே சமயத்தில் மனுஷ்யர்களில் சாட்சி என்று இருக்கிற எந்த ஆசாமியும் அது மாதிரி தான் பார்க்கிற காரியத்துக்கு அடிப்படையான ஆதார சக்தியாக இருக்கவும் இல்லை. இப்படி பேதங்கள் இருந்தாலும் ஒரு காரியம் நடக்கிற போது அதில் அங்கே நேராக ஈடுபடாதவராக வெறுமனே இருப்பது என்ற அம்சத்தில் சாட்சியாக உள்ள ஆசாமிக்கும் ஆத்மாவுக்கும் ஒற்றுமை இருப்பதாலேயே ஆத்மாவை சாட்சின் என்று சொல்லியிருப்பது. நன்றாக பூந்து புகுந்து புறப்பட்டு பார்த்தால் ஆத்மா சாட்சி கூட இல்லை. ஆத்மாவாக இருக்கிற மாதிரி நிலையில் சதாவுமே உள்ள சத்தியமான நிலைதான் அது. அப்படி தெரியாமல் மாயை மயக்கி வைத்திருக்கிறது. அதனால் அந்த மாயை போவதற்காக சாதனை என்று ஒன்றை பண்ணி ஈஸ்வர கிருபை இருந்தால் சித்தியாகி ஆத்மாவாக மட்டுமே இருக்கிற சமாதி என்ற ஒன்றை பெற வேண்டியிருக்கிறது. அந்த சமாதி நிலையில் லோகம், ஜீவராசிகள், காலம், காரியம் என்ற எதுவுமே அடியோடு இல்லை என்றுதான் ஆகியிருக்கும். லோகமே இல்லை, ஸ்பேஸ், இடம் என்ற கான்செப்டே கருத்தே இல்லை என்கிற போது எந்த காரியமும் நடக்கிற இடத்தில் ஆத்மா இருக்கிறது என்றால் அர்த்தமே இல்லையே, காரியம் என்பதும் இல்லவே இல்லையே என்கிற போது காரியத்துக்கு ஆதாரமாக ஆத்மா இருப்பதாகச் சொல்கிறதும் அர்த்தம் இல்லாததுதான். மேஜிக்கில் ஒரு அரண்மனை இருக்கிறதாக ஜாலக்காட்சி காட்டினால் அந்த அரண்மனைக்கு ஆதாரமாக மட்டும் நிஜமான ஒரு அஸ்திவாரம் இருக்கணுமா என்ன? ஆனபடியால் அத்வைத சாஸ்திரங்களை சரியாக புரிந்து கொண்டு பார்த்தால் அசலான ஆத்மாவையே சாட்சி என்று சொல்லவில்லை என்று தெரியும். அந்த அசல் ஆத்மா மாயையோ கீயையோ எதுவோ ஒன்றால் இப்போது நாம் இருக்கிற மாதிரி ஒரு ஜீவன் என்று ஆகியிருக்கோ இல்லையோ? வாஸ்தவத்தில் மாறுபாடே அறியாத ஆத்மா ஜீவன் என்பதாக மாறவும் தான் இல்லை. மாறாவிட்டாலும் நடைமுறையிலே அப்படி ஆனதாக தோன்றவாவது தோன்றுகிறதோ இல்லையோ? மாயையிலேயே முழுக்க முழுகிப் போயிருக்கும் இந்த ஜீவனுக்கு மாயை சம்பந்தமே இல்லாத ஆத்மாவை படிப்படியாக காட்டிக்கொண்டே போகிற போதுதான் ஒரு உசந்த ஸ்டேஜில், ஆனாலும் முடிந்த முடிவான ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு கீழ்ப்பட்ட ஸ்டேஜில் லோகம், காரியம், தனி மனுஷ்ய ஜீவன் என்றெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தாலும், தெரிகிற மாதிரி தெரிந்தாலும் உன் ஆத்மா அந்த எதிலும் சம்பந்தப்படவில்லை. சாட்சி மாத்திரமாக பட்டுக்கொள்ளாமல் பார்த்து கொண்டு மட்டுமே இருக்கிறது.
சாட்சியாக பார்க்கிற அந்த காட்சிக்கும் அதுதான் ஆதாரம் என்று சொல்வது. அதற்கும் மேல் ஸ்டேஜில் பார்க்கிறது என்பதும் இல்லையப்பா. காரியம் பாட்டுக்கு நடக்கிறது. ஆத்மா சக்தியின் சந்நிதான விசேஷத்திலேயே நடக்கிறது. ஆனால் ஆத்மா அதை பார்க்கிறது என்பதும் இல்லை. கேன்வாஸை ஆதாரமாக வைத்து அதன் மேலேயே தான் ஆயில் பெயிண்டிங் பண்ணியிருந்தாலும் அந்த சித்திரம் வர்ணிக்கிற காரியத்தில் கேன்வாஸ் பங்கெடுத்துக் கொள்கிறதா? அப்படித்தான் இதுவும் என்பது. அதற்கும் மேலே தத்துவத்தை உள்ளபடி காட்டி முடிக்கிற போது காரியமும் இல்லையப்பா, ஆதாரம் ஆதார சக்தி என்கிறதுகளும் இல்லை, ஆத்மசக்தி என்கிறதே இல்லை. ஆத்ம சாந்திதான், சாந்தி சமாதிதான் முடிந்த முடிவு என்பது. சாட்சி என்று ஆரம்பித்துவிட்டு என்னவோ வேதாந்தமாக இழுத்து கொண்டு போனபடி கொஞ்சம் மெட்டாபிசிக்ஸ் சொன்னேன். நான் ஆரம்பித்தது கதை சொல்வதற்குத்தான். உங்களுக்கும் கதாருச்சி மெட்டாபிசிக்ஸில் இருக்குமோ இருக்காதோ, ஆனாலும் நாம் நிஜம் ரொம்ப ரொம்ப நிஜம் என்று நினைக்கிறது எல்லாமும் கதையாக போய்விடுகிற நிஜமான நிஜத்தில் அந்த மெட்டாபிசிக்ஸ் தான் நம்மை கொண்டு சேர்க்கிறது. ஆச்சாரியால் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கும் நிரந்தரமான ஸ்ரீதான் அது. உத்தேசிக்காமலே அதை சொல்லும்படி ஆனதிலும் சந்தோஷம்தான். உத்தேசித்தபடி இப்போது கொஞ்சம் கதை சொல்கிறேன். பரமார்த்திகத்தில் இருந்து விவகாரத்திற்கு வருகிறேன். விவகாரத்தில் சாட்சி. விவகார தசையில் லோகம் என்று ஒன்று இருப்பதாகவும் அதிலே ஜீவராசிகள் வாழ்கிறதாகவும் தெரிகிற நிலையில் இது எல்லாவற்றையும் பிளான் பண்ணி ஆட்டி படைத்து நடத்தி வருகிற அவன் ஈஸ்வரன்தான். அவன் அன்றி ஓர் அணுவும் அசையாது என்கிறோம். ஆத்மாவை சாட்சி என்று சொல்லிவிட்டு அப்புறம் சாட்சி இல்லை என்று சொன்ன மாதிரி இந்த அவனன்றி அணுவும் அசையாது கொள்கைக்கும் மாறாக இன்னொன்று சொல்ல வேண்டியிருக்கிறது. மாறாக என்றால் முற்றிலும் ஆப்போசிட்டாக இல்லை, அதை கொஞ்சம் அமெண்ட் பண்ணித்தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. எல்லாம் அவன் செயல், எல்லாம் சிவன் செயல் என்றால் திருட்டு புரட்டு, அடிதடி, கொலை கொள்ளை, ஃபோர்ஜரி, கோழி பெட்டிஷன் எதுவுமே தப்பில்லை. எல்லாம் அவன் ஆட்டி படைத்து நடத்துகிறது தானே என்று ஆகி விவகாரத்தில் தர்மாதர்ம வியவஸ்தையே போய்விடும். அதனால்தான் அமெண்ட்மெண்ட் போட வேண்டியதாகிறது. என்ன அமெண்ட்மெண்ட் என்றால், நல்லது கெட்டது தப்பு சரி எல்லாவற்றுக்குமே அவன்தான் மூலம். ஒரு புழு பூச்சியில் இருந்து ஆனை திமிங்கிலம் வரையில் அதற்கும் கொடுத்திருக்கிற சக்தி அவன் ஒருத்தனிடமிருந்தே வந்ததுதான் என்றாலும் எல்லாம் செய்கிற எல்லா காரியங்களையும் நேராக அவன் செய்யவில்லை. ஜீவ வர்க்கத்துக்கு தனித்தனி மனஸ்களை அவன் கொடுத்து அவரவருக்கும் தனக்கென்று ஒரு எண்ணம், உணர்ச்சி, ஆசை, துவேஷம் இத்தியாதி என்று அவனிடம் இருந்து பிரிந்து நினைக்கும்படியாக வைத்திருக்கிறான்.
எல்லாரும் அவனுடைய வேஷந்தான் என்றாலும் தன்னுடைய மகா வினோதமான மாயா சக்தியினால் அந்த வேஷக்காரர்களுக்கு தங்களுடைய ஒரிஜினல், தங்களுடைய மூல ஸ்வரூபம் அவனேதான் என்பது அடியோடு தெரியாமல் மயக்கி லோக நாடகம் ஆடுகிறான். ஆனாலும் வேஷத்தை கலைத்து தன்னோடு அவர்கள் ஏகீபாவம், ஐக்கிய உணர்ச்சி பெறுவதற்கும் அவன் வழிகாட்டாமல் இல்லை. நல்லது கெட்டது எல்லாவற்றையும் அவனே படைத்திருந்தாலும் ஜீவ மனஸ் இவற்றிலே கெட்டதுகளில் போய் போய் விழுகிற மாதிரி மயக்க பண்ணினாலும் அந்த ஜீவனுக்கே புத்தி என்கிற ஒன்றையும் கொடுத்து இது நல்லது இது கெட்டது என்று பாகுபாடு பண்ணி பார்த்து நல்லதிலேயே போக வேண்டும் என்று தீர்மானிக்கிற சக்தியை கொடுத்திருக்கிறான். வழுக்க மரத்திலே ஏறுகிற மாதிரி புத்தியின் திருட சங்கல்ப சக்தியினாலே ஏறுகிறதும் மனசின் சாபல்ய சபலத்திற்கு ஆளாகிற சக்தியாலே வழுக்கி வழுக்கி இறங்குகிறதுமாக ஏற்ற இறக்கங்களை பண்ணி வேடிக்கை பார்த்து ஜன்மாந்திரங்களுக்கு அப்புறமாவது ஒரு ஜீவன் கெட்டதான மாயையிலேயே மறுபடி வழுக்கி விழாமல் நல்லதாய் அதில் இருந்து மேலே ஏறி தன்னை ஈஸ்வரன் என்கிற கல்யாண குண நிலையமான ரூபத்திலே அடைய முடியும். அதற்கும் அப்புறம் அந்த வேறான ஈஸ்வர் ரூபமும் போய் நிர்குண ஸ்வரூபமான பிரம்மத்திலே ஏகாத்மாவாக ஒன்றாகி விடும்படியாகவும் அனுகிரகிக்கிறான். தான் ஜீவனுக்கு கொடுத்திருக்கும் புத்தியால் அவனே ஆலோசித்து நல்லது கெட்டதை தெரிந்து கொள்வதும் போதாது என்ற பரம கருணையால் அவற்றை எடுத்துச் சொல்லும் சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறான். தானே அவதாரங்கள் எடுத்தும் தன்னுடைய அம்சமாக மகான்களை ஆச்சாரிய புருஷர்களை அனுப்பி வைத்தும் அந்த சாஸ்திர பிரகாரமான ஆதர்ச வாழ்க்கையை நடத்தி காட்டி ஜனங்களுக்கு நல்ல வழியில் பிடிப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறான். இருந்தாலும் அவன் அனுகிரகம் ஆவேசமாக ஒரு ஜீவனை ஆட்கொண்டு அவனை காரியமில்லாத சாந்தத்தில் சேர்க்கிற வரை, அல்லது ஒரு ஜீவனுக்கு சொந்த ஆசாத்வேஷங்கள் இல்லாமல் ஈஸ்வரனுடைய கருவி மாத்திரமாகவே அவன் காரியம் செய்கிற நிலை வருகிற வரை ஜீவர்கள் அவரவர்களே காரியம் செய்கிற மாதிரியும் தங்கள் காரியத்துக்கு ஜவாப்தாரியாக நல்லது பண்ணினால் சந்தோஷமும் கெட்டது பண்ணினால் துக்கமும் அடைய வேண்டும் என்றுதான் நிர்ணயித்து அப்படி நாடகம் நடத்தி வருகிறான். கர்மா தியரி என்று இப்போது தேசாந்தரங்களில் மதாந்தரங்களில் பல பேர் ஒப்புக்கொண்டு வருவதான நம்முடைய மதத்தின் ஒரு ஆணிவேரான கொள்கை இப்படி ஜீவனை கர்த்தாவாக கொண்டுதான் ஏற்பட்டிருப்பது. சகலத்துக்கும் ஈஸ்வரனே கர்த்தா, எல்லாம் சிவன் செயல் என்றால் நல்ல காரியங்கள்தான் புண்ணியமானவை, சந்தோஷத்தை தருகிறவை, கெட்ட காரியங்கள் பாபமானவை, அவை துக்கத்தையே தரும் என்று பிரித்துச் சொல்ல நியாயமில்லாமல் போகும்.
ஆனபடியால் சாமானிய ஜனங்களான நாம் எல்லோரும் இருந்து வாழ்க்கை நடத்தும் நடைமுறை ஸ்திதியில் நம் சகலருடைய சக்தி சாமர்த்தியங்களுக்கும் ஈஸ்வரன் தான் மூலம் என்றாலும் அந்த அர்த்தத்தில் அவனின்றி அணுவும் அசையாது என்பது வாஸ்தவம்தான் என்றாலும் தனித்தனி காரியம் என்று எடுத்துக்கொண்டால் ஜீவர்களான நாம் தான் அவற்றுக்கு ஜவாப் சொல்ல வேண்டிய கர்த்தா என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நம்மையெல்லாம் காரியம் பண்ண விட்டிருக்கிற அவன் என்ன பண்ணுகிறான் என்றால் நாம் செய்கிற அத்தனையையும் பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் சர்வ வியாபி அல்லவா? அவனுடைய கை எல்லா இடத்திலும் விரிந்திருக்கிறது. அவனுடைய பாதம் எங்கும் பரவியிருக்கிறது. அவனுக்கே எங்கே பார்த்தாலும் கண், எங்கே பார்த்தாலும் மூஞ்சியும் காதும் வாயும். லோகத்தில் சர்வத்தையும் அவன் வியாபித்திருக்கிறான் என்று அவன் வாயாலேயே கீதையில் சொல்லியிருக்கிறது. சர்வத பாணிபாதம் தத் சர்வதோஷி சிரோமுகம் சர்வத ஸ்ருதிமல் லோகே சர்வமாவிருத்திய திஷ்டதி. சர்வதோஷி, எங்கே பார்த்தாலும் அவனுக்கு கண் என்பதுதான் குறிப்பாக நமக்கு விஷயம். எங்கே பார்த்தாலும் கண்ணாயிருப்பதால் லோகத்திலே நாம் பண்ணும் அத்தனை காரியங்களையும் பார்த்து கொண்டிருக்கிற மகா பெரிய சாட்சியாக அவன் இருக்கிறான். விஸ்வ சாட்சினி என்று சகஸ்ரநாமத்தில் அம்பாளுக்கு பேர் சொல்லியிருக்கிறது. கர்மாதி சாட்சினி என்று திரிசதியிலும் வருகிறது. அந்த பராசக்தி அல்லது பரமாத்மாவின் பார்வையில் படாமல் யாரும் எதுவும் பண்ண முடியாது. பார்த்தால் பார்த்துவிட்டு போகட்டுமே என்று நாம் பாட்டுக்கு அடாவடி பண்ணிக்கொண்டு போக முடியாது. ஏனென்றால் அவன் வெறுமனே பார்த்து சாட்சி சொல்கிற விட்னஸ் மட்டுமில்லை, பார்க்கிற காரியங்களின் பலனை நமக்கு தீர்ப்பாக, தண்டனையாக அல்லது அவார்டு ரிவார்டுகளாக வழங்குகிற ஜட்ஜும் அவன்தான். சாட்சி நியாயாதிபதி இரண்டுமாக இருக்கிறவன் அவன். பாரமார்த்திகமாக ஒரு ஸ்டேஜில் பார்த்தால் காரியம் பண்ணுகிற, பெரும்பாலும் குற்றவாளியாகவே இருக்கிற பேர்வழியும் அவன்தான். ஆனால் அந்த பாரமார்த்திகம் நமக்கு இப்போது எட்டாது என்றுதானே மெட்டாபிசிக்ஸை தள்ளி வைத்துவிட்டு கதை பேச வந்திருக்கிறோம். இங்கே அவன் விட்னஸ் ஜட்ஜ் இரண்டுமாக இருப்பவன் என்பதோடு நிறுத்திக் கொண்டால் போதும். சாட்சி நியாயாதிபதி இரண்டும் ஒரே ஆசாமியாக இருப்பதால் பொய் சாட்சியை நிஜம் என்று நம்பி நியாயாதிபதி தீர்ப்பு கொடுக்கிறதற்கு இடமே இல்லை. இந்த சாட்சி நியாயாதிபதியை யாரும் ஏமாற்ற முடியாது. அநேக குற்றங்கள் கோர்ட்டுக்கு போகாத மாதிரி இந்த பெரிய கோர்ட்டாரிடமிருந்து யாரும் தப்பிக்கவும் முடியாது. அந்த பிரக்ஞைதான் அனாதி காலமாக ஜனசமுதாயத்தை இந்த மட்டுமாவது நல்ல வழியில் போகும்படி பண்ணியிருக்கிறது. அந்த சர்வ சாட்சி நாம் பண்ணுகிறதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அப்பப்பவாவது நமக்கு ஞாபகம் வருவதால் தான் ஏதோ ஒரு அளவுக்காவது தப்பு தண்டாக்களில் போகாமல் இருக்கிறோம்.
நமக்கு அதில் எவ்வளவு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எதிராளி ஒருவன் நம்முடைய வார்த்தையை நம்ப பண்ண வேண்டுமானால் அதற்கு தெய்வ சாட்சியை இழுப்பது மாதிரி வேறு எங்கும் பவர் இல்லை என்று நன்றாக தெரிகிறது. நம் வார்த்தையை நம்பாதவரை நம்ப வைப்பதற்கு பெரிய அஸ்திரம் சுவாமி சாட்சியா சொல்றேன், அம்பாள் சாட்சி, ஆகாசவாணி பூமி தேவி சாட்சி என்று இந்த மாதிரி சத்தியம் வைப்பதுதான். சத்தியமா சொல்றேன் என்று நம்முடைய சொந்த ஹோதாவில் பிரதிஜை பண்ணுவதை விட தெய்வ சாட்சியை துணைக்கு கூப்பிட்டால்தான் அது எதிராளியிடம் எடுபடுகிறது. நாமே செய்கிற சத்தியத்துக்கு வெயிட் கொடுக்காதவர்கள் கூட சுவாமி பேரை தைரியமாக இழுத்துட்டு பொய்யை சொல்ல மாட்டான் என்று நாம் தெய்வத்தின் மேல் சாட்சி வைப்பதற்கு வெயிட் கொடுப்பார்கள். சில சமயங்களில் ஸ்தூலமாகவே தெய்வ சாட்சிக்கு அடையாளம் வைத்துக் கொண்டு காரியங்கள் செய்கிறோம். இரண்டு தரப்புகள் ஒன்று சேர்ந்து முக்கியமான ஒப்பந்தங்கள் பண்ணிக்கொள்வது போன்ற சமயங்களில் சர்வ வியாபகமாக உள்ள சர்வ சாட்சி நம் கண்ணுக்கு தெரியாததால் கண்ணுக்கு தெரிகிற விதத்தில் அந்த சாட்சியை ஆக்கிக் கொண்டு ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கொண்டால் அதை மீறப்படாது என்ற பயம் இருக்கும் என்பதால் இப்படி பண்ணுகிறோம்.